Hello friends, nee Naan Kadhal இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? ஒரு பழமொழி சொல்லுவாங்கங்க, முழு பூசணிக்காவை சோற்றுல போட்டு முறைக்க முடியாதுன்னு. ஆனால் இந்த முரளி பண்ண எல்லா வேலைக்கும் வந்து எங்கள் குடும்பத்தை எதிர்க்க வந்து போட்டு உடைச்சாங்க பாரு அஞ்சலி, இவர் கிரேட்டுங்க. என் தம்பிங்களுக்கு இவ்வளோ சித்திரவதை பண்ணியும் ஆனால் இன்னைக்கு நீ ரொம்ப நல்லவன் மாதிரி எல்லார் எதிர்க்கையும் நடிக்கிற. ஆனால் உன்னை நினச்சி நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். என்னை ஒரு இடத்துல கூட நீ நினச்சி பார்க்குறதில்ல. கேட்டால் நான் இங்கே போயிருக்கிறேன் அங்கே போயிருக்கிறேன்னு. நீ பண்ணதை எல்லாத்தையும் யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். ஆனால் நேற்று நைட்டு நீ சித்திக்கிட்ட பேசினிருந்த பார்த்தியா, போதும். அப்போ நீயும் என் சித்தியும் தான் என் குடும்பத்தை வந்து நாசம் பண்ண ஆளுங்க. ஆனால் உன்னை நம்பின்னு எவ்வளவோ நான் பண்ணனே, கொஞ்சமாவது உனக்கு என் மேலே பாசம் இருந்துச்சா? போது அக்கா நீங்கள் அதெல்லாம் எதுவும் நினச்சிக்காதீங்கன்ட்டு இங்கே ராகவ் சொல்லும் போது அமைதியாக இருடா, என் மேலே வச்சுன்னுக்கிற அன்பால் உனக்கு என்ன செய்தாலும் நீ அமைதியாக விட்டு கொடுத்துருவியாடா. உனக்குன்னு ஒரு பொண்ணு வந்திருக்கிறாளே, அவளோட சேர்ந்து நீ வாழு ராகவ், போதும். என் மேலே பாசம் வச்சு இந்த குடும்பமே நாசமானது போதும், இவனை நான் என்ன பண்ணுறேன் பாருன்ட்டு முரளி மேலே அஞ்சலி சரியான கோவமாக இருக்கிறாங்க.